நான் உண்மையிலேயே ஒரு கட்சிக்கு நன்றி சொல்லணும்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு சட்டமன்ற கொறடாவாக கட்சியினுடைய மாநில இணை பேச்சு நம்பர் டூ அன்புமணிலாம் வரல, அதுக்கு பிறகுதான் அன்புமணி வந்தார். நான் கட்சியில முக்கிய பொறுப்பு இருக்கும்போது நான் தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸை கொண்டு வந்தவன் வேல்முருகன் தான். ஆனா நான் சொன்ன போதெல்லாம் மருத்துவர் ஐயா, அதுக்கு பிறகு வந்த அன்புமணி எந்த தடையும் இல்லை. எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி. இப்ப ஒரு ஆயிரம் பேர் அங்கேயும் இங்கேயும் வேடிக்கை பார்க்கறது, இருக்கைகள்லாம் சேர்ந்து ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறீங்கன்னா இந்த ஆயிரம் பேர்ல அறுபதுல இருந்து எழுபது சதவீதத்துக்கு மேலானவர்கள் என் தமிழ் சமூகத்தை சார்ந்த என் தமிழருடைய கூட்டம். எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. இன்னும் என்ன யாரா குறை சொல்லி இருக்கான்னு பார்த்தா நான் பிறந்த வளர்ந்த சொந்த சாதிகாரன் தான் சொல்றான், வேல்முருகன் ஐயாவுக்கு துரோகம் செஞ்சுட்டாரு, வேல்முருகன் ஜாதியை காட்டி கொடுத்துட்டாரு. ஆனா வேல்முருகன் என்றைக்கும் எந்த ஜாதியும் காட்டியும் கொடுக்கல, யாருக்கும் துரோகம் செய்யல. நானா அந்த கட்சியிலிருந்து வெளியேறல. என்னுடைய ஆளுமையை, என்னுடைய திறமையை, என்னுடைய உழைப்பையை அங்கீகரிக்க மறுத்து அன்னைக்கு பாமக என்னை வெளியேற்றியது.